அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புறம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளை ஒவ்வொரு வகுப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளை பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்கறது 10ஆம் வகுப்பில் உள்ள திருக்குறள். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது கண்ணோட்டம் எனும் தலைப்பில். கண்ணோட்டம் என்னும் கழிப்பெருங் காரிகை உண்மையான் உண்டிவ் உலகு. இரக்கம் என்று சொல்லப்படும் மிகப்பெரிய அழகு அரசனிடம் இருப்பதனால்தான் இந்த உலகம் அழியாமல் நிலைத்திருக்கிறது. கண்ணோட்டத்துள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்குப் பொறை. கண்ணோட்டத்தினால் உலகியல் நடைபெறுகின்றது. கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருத்தல் நிலத்திற்கு சுமையே தவிர வேறு பயனில்லை. பண் என்னாம் பாடற்கு இயைபின்றில் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பாடலோடு பொருந்துதல் இல்லையானால் இசை என்ன பயனுடையதாகும்? அதுபோல் கண்ணோட்டம் இல்லாவிட்டால் கண் என்ன பயனுடையதாகும்? உளபோல் முகத்தெவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். அகத்தில் அன்பையும் இரக்கத்தையும் சுரக்கச் செய்யாத கண்கள் முகத்தில் உள்ளவைபோல் தோன்றுதல் அல்லாமல் வேறு என்ன பயன் செய்யும்? கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றில் புண்ணென்று உணரப்படும். கருணையுள்ளம் கொண்டவருடைய கண்ணே கண் என்று கூறப்படும். இல்லையென்றால் அது கண் அல்ல, புண் என்று உணரப்படும். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்த கண்ணோடாதவர். இரக்கத்தைக் காட்டும் கண்களை உடையவராய் இருந்தும் இரக்கத்தை காட்டாதவர் மண்ணோடு பொருந்தி நிற்கின்ற மரத்தினை போன்றவர். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கருணை மனம் கொண்டவர்க்கு இருப்பதே கண்கள் எனப்படும். கருணையற்றோர் கண்ணற்றோர் என்றே கருதப்படுவார்கள். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்தி உலகு. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகம் உரிமை உடையதாகும்.
ஒறுத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண் நோடிப் பொறுத்தாற்று பண்பே தலை. தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் இரக்கம் கொண்டு பொறுத்து காக்கும் அன்பே சிறந்தது. பொறுத்து காக்கும் பண்பே சிறந்தது. அதாவது தண்டித்தற்குரிய தன்மை உடையவரிடத்திலும் இரக்கம் கொண்டு பொறுத்து காக்கும் பண்பே சிறந்தது. பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். கருணை உள்ளமும் நாகரிகமுமான பண்பாடும் உள்ளவர்கள் தம்முடன் பழகியவர்கள் நஞ்சு கொடுத்தாலும் அதனை உண்டு அவரோடு கலந்திருப்பர். அடுத்த அதிகாரம் ஆள்வினை உடைமை. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். வினைக்கண் வினைகெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு. செயலைத் தொடங்கி குறையாக விட்டவரை இவ்வுலகம் கைவிடும். ஆகையால் செயலில் முயற்சி இல்லாது இருத்தலை தவிர்க்க வேண்டும். தாளாண்மை என்னும் தகமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னுஞ் செருக்கு. மற்றவர்க்கு உதவி செய்தல் என்னும் மேன்மை விடாமுயற்சி என்னும் உயர்ந்த குணமுள்ளவரிடத்தில் பொருந்தியுள்ளது. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலக் கெடும். முயற்சி இல்லாதவன் பிறர்க்கு உதவி செய்ய முயலுதல் பேடி தன் கையில் வாள் பிடித்து பயன்படுத்த முயல்வது போலாகும். இன்பம் விழையான் வினை விழைவான் தன்கேளிர் துன்பம் துடைத்தூன்றும் தூண். தன் இன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தை போக்கி தாங்குகின்ற தூண் ஆவான். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருக்கச் செய்யும். முயற்சி இல்லாதிருத்தல் அவனுக்கு வறுமையை சேர்த்துவிடும். மடியுளாள் மாமுகடி என்ப மடியிலான் தாளுநான் தாமரையினாள். ஒருவனுடைய சோம்பலில் மூதேவி வாழ்கின்றாள். சோம்பல் இல்லாதவனுடைய முயற்சியிலேயே திருமகள் வாழ்கிறாள்.
பொறியின்மை யார்க்கும் பழியன்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. விதி பயனால் பழி ஏற்படும் என்பது தவறு. அறிய வேண்டியவற்றை அறிந்து செயல்படாமல் இருப்பதே பெரும் பழியாகும். தெய்வத்தான் ஆகா எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். நல்லோர்களாகிய நம் முன்னோர்களின் முயற்சிகள் தோல்வியை தந்திருந்தாலும் நம் விடாமுயற்சி நம் உடல் உழைப்புக்கேற்ற வெற்றியை தரும். ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது முயற்றுபவர். மனம் தளராதும் தாமதிக்காதும் முயற்சி செய்பவர் தமக்கு தடையாக இருக்கும் விதியையும் தோல்வியுற செய்வர். அடுத்த அதிகாரம் அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவினையும் மாண்டது அமைச்சு. செயலுக்கு உரிய கருவியும் ஏற்ற காலமும் செய்யும் முறையும் செய்யப்படும் அரிய செயலும் சிறப்புடைய செய்ய வல்லவன் அமைச்சன். வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. அதாவது அஞ்சாமை, நற்குடிப்பிறப்பு, மக்களை காத்தல், நீதி நூல்களை கற்றறிதல், முயற்சியுடைமை ஆகிய ஐந்திலும் மாட்சியுடையவனே அமைச்சனாவான். பிரித்தலும் பேணி கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. பகைவர்க்கு துணையானவரை பிரித்தலும் தம்மிடம் துணையானவரை காத்தலும் தம்மை விட்டு பிரிந்தவரை தம்மோடு சேர்த்தல் ஆகியவற்றில் வல்லவனே அமைச்சனாவான். தெரிதலும் தேர்ந்து செயலும் ஒருதலையாய்ச் சொல்லலும் வல்லது அமைச்சு. செய்தற்குரிய செயல் பற்றி ஆராய்தலும் அதற்குரிய வழிகளை ஆராய்ந்து செய்தலும் அறிவுரைகளை துணிந்து சொல்லுதலும் ஆகியவற்றில் வல்லவனே அமைச்சனாவான். அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றுந் திறனறிந்தான் தேர்ச்சி துணை. அறங்களை அறிந்து அறிவு நிறைந்த சொல்லுடையவனாய் எப்பொழுதும் செயல்களை செய்யும் வழிகளை அறிந்தவன் ஆலோசனை கூறுவதற்குரிய துணையாவான். மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. மதிநுட்பத்தோடு நூலறிவும் உடைய அமைச்சருக்கு எதிராக மிகுந்த நுட்பமான சூழ்ச்சிகள் என்று எவை நிற்க முடியும்?
செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். ஒரு செயலை செய்வதற்குரிய வழியை நூல் மூலம் அறிந்திருப்பினும் உலக இயல்பையும் அறிந்து அதன்படி செய்ய வேண்டும். அறிகொன்று அறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன். அறிந்து சொல்பவர் அறிவையும் மதியாமல் செய்ய வேண்டிய வழிகளை தாமும் தெரியாமல் உள்ள அரசனுக்கு நல்லன கூறுதல் அமைச்சரின் கடமையாகும். பழுதென்னும் மந்திரியின் பக்கதத்துள் தெவ்வோர் 70 கோடி உறும். அருகில் இருந்து தீங்கு செய்ய எண்ணும் அமைச்சனை விட 70 கோடி பகைவர் பக்கத்தில் இருத்தல் நன்மை தரத்தக்கதாகும். முறைபடச் சூழ்ந்தும் முடிவிலவே செய்வார் திறப்பாடு இல்லாதவர். செயலை செய்து முடிக்கும் திறமை இல்லாத அமைச்சர் செய்ய வேண்டியவற்றை முறையாக எண்ணி வைத்திருந்தாலும் அவற்றை செய்யும்போது அரை குறைவாகவே செய்வர். அடுத்த அதிகாரம் பொருள் செயல் வகை. பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்ல பொருள். ஒரு பொருளாக மதிக்கப்படாதவரையும் மதிக்கப்படுபவராக செய்யவல்ல செல்வத்தை தவிர வேறு பொருள் இல்லை. இதில் வந்துள்ள அணி சொற்பொருள் பின்வரு நிலையணி. பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. பொருள் இல்லாதவரை எல்லோரும் இகழ்வார்கள், செல்வரை எல்லாரும் சிறப்பு செய்வார்கள். பொருளென்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேயத்துச் சென்று. பொருள் என்னும் அணையா விளக்கு மட்டும் கையில் இருந்துவிட்டால் நினைத்த இடத்துக்குச் சென்று இருள் என்னும் துன்பத்தை துரத்திவிட முடிகிறது. அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். பொருள் சம்பாதிக்கும் வகை அறிந்து பிறர்க்கு தீமை செய்யாது வந்த பொருள் ஒருவனுக்கு அறத்தையும் கொடுக்கும், இன்பத்தையும் கொடுக்கும். அருளொடும் அன்போடும் வாராப் பொருளாக்கம் புல்லார் புரள விடல். அருளோடும் அன்போடும் பொருந்தாத வழிகளில் வந்த செல்வத்தின் ஆக்கத்தைப் பெற்று மகிழாமல் அதை தீமையானது என்று நீக்கிவிட வேண்டும். உறுபொருளும் உல்கு பொருளும் தன் ஒன்னார் தெறுபொருளும் வேந்தன் பொருள்.
மக்கள் இயல்பாய் தரும் பொருளும் வெளிநாட்டு பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரி பொருளும் தன் பகைவரை வென்று வரும் கப்பப் பொருளும் அரசனுக்குரிய பொருள்களாகும். அருளென்னும் அன்பின் குழவி பொருளென்னும் செல்வச் செவிலியாள் உண்டு. அன்பு என்னும் தாய் பெற்ற அருள் என்கிற குழந்தை பொருள் என்று கொள்ளப்படும் செல்வமுடைய வளர்ப்பு தாயால் வளரும். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன்கைத்தொன்று உண்டாகச் செய்வான் வினை. தனது கையிலே பொருளை வைத்துக்கொண்டு ஒரு செயலை செய்வது ஒருவன் மலை மீது ஏறி யானை போரை கண்டற்றாற் போன்றது. செய்க பொருளை செறுநர் செருக்கருக்கும் எஃகுதனிற் கூரியது இல். பொருளைத் தேடி சேர்த்தல் வேண்டும். அது பகைவர் செருக்கைக் கெடுக்கும் ஆயுதமாகும். அதுபோல கூரிய ஆயுதம் வேறொன்றும் இல்லை. ஒண்பொருள் காழ்ப்ப இயற்றியார்க்கு என்பொருள் ஏனை இரண்டும் ஒருங்கு. நல்வழியில் வரும் பொருளை அதிகமாக ஈட்டியவர்க்கு அறமும் இன்பமும் ஒரு சேரக் கிட்டுவனவாகும். அப்போ 10ஆம் வகுப்பில் உள்ள 150 திருக்குறள்கள் இருக்கு. இப்போ அதை முதல் பகுதியை பார்த்துருந்தோம். இப்போ இரண்டாவது பகுதியை பார்த்தோம். மூன்றாவது பகுதி மீண்டும் மீதமுள்ள திருக்குறள்களை மூன்றாவது பகுதியில் காணலாம். நன்றி, வணக்கம்.